என்ன தம்பி, நாட்டோட எதிர்காலமே நீங்க தான், ஓட்டு போட மாட்டேன்றீங்க?
இத்தனை வருஷம் ஓட்டு போட்டு என்ன மாறி இருக்கு? அண்ணா, மக்களுக்கு நல்லது பண்ண ஒரு அரசியல்வாதி சொல்லுங்க.
ஏன் இல்ல? இதே இடத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள்ல டீ வித்துக்கிட்டு இருந்தேன். கடன் வாங்கியாவது ஒரு கடை போடலான்னு ஆசைப்பட்டேன். ஒருத்தன் கூட கடன் தரலையே. என் வாழ்க்கை அந்த சைக்கிள்லயே போயிடுமோன்னு பயமா இருந்துச்சு. அப்பதான் பிரதமரோட அந்த முத்ரா திட்டத்தை பார்த்தேன். என்னையும் நம்பி கடன் தந்தாரு. இன்னைக்கு ஒரு கடையை வச்சு கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேன். டிஜிட்டல் இந்தியா, இதையும் அவர் தான் கொண்டு வந்தாரு. வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Jai Shriram, Jai Shriram. Mekkanadu ಸೀಮೆ ನೊಂದು ಹಟ್ಟಿ ಜನ ಎಲ್ಲಾಗೂ ಹರಿಯೋಡ ಈರಮಾಸಿ ಗದ್ದೆ ಕುಲದೇವರುನ ತಲನೋಗೆ ನಮಸ್ಕಾರ ಮಾಡಿನೆ. ದೇವರ ಒಳ ಒಳಂಗ ಮಾಡುವ ಈ ಪುಣ್ಯ ಮಣ್ಣು ಈ ಪುಣ್ಯ ಮಣ್ಣ ಮೆಟ್ಟದಗ ನಾ ಪುಣ್ಯ ಮಾಡಿದೆ. ನಿಂಗೆ ಕವ ಹಟ್ಟಲ ತಾಮರ ಗೆಪ್ಪದ ನಿಶ್ಚಯ. இந்த ஊர் பெரியவர் ஐயா ராமச்சந்திரன், ஊர் தலைவர், இங்கே இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய ஊர் தலைவர் இங்கு குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு எந்த அளவுக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நம்மளுடைய ஊர் தலைவர் அவர்கள் சொன்னார்கள். இந்த நாடு சுபிட்சமாக இருக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் முடியும், அது பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களால் மட்டும்தான் முடியும். கடந்த பத்து வருஷமா எல்லாருக்கும் எல்லா நல்ல திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டிருக்கு. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரலும் நம்மளுடைய மாஸ்டர் மாதன் ஐயா அவங்க எம்பியாக இருந்தாங்க. மாஸ்டர் மாதன் ஐயாவுக்கு பிறகு இந்த பகுதியில் ஏதாவது டெவலப்மெண்ட் ஒர்க் நடந்திருக்கா?
அவர் வந்த பிறகுதான் நமக்கு எல்லாரும் சமுதாய கூடம் கட்டி கொடுத்தார். அதுக்கு முன்னாடி யாரும் கட்டல, அதுக்கு பின்னாடி யாரும் கட்டல. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. மாஸ்டர் மாதன் ஐயா BJP சேர்ந்தவர். நம்மளுடைய மாஸ்டர் மாதன் ஐயா காலத்தில் தான் மேட்டுப்பாளையத்திலேருந்து கூடலூர் ரோட தேசிய ஹைவே ஆக்கணும். மாஸ்டர் மாதன் ஐயா தான் ஒவ்வொரு அட்டிலையும் கூட சமுதாய கூடமாகட்டும், அல்லது ஸ்கூல் பில்டிங் ஆகட்டும், அல்லது குடிதண்ணீர் வசதி, இதெல்லாம் செஞ்சு கொடுத்தது மாஸ்டர் மாதன் ஐயா. இன்றைக்கி நம்மளுடைய பிரதமரனுடைய ஜல்ஜீவன் திட்டத்தில் ஒவ்வொரு வீட்டுக்குமே பைப் கனெக்ஷனோட தண்ணி போட்டு கொடுத்தோம், கான்கிரீட் ரோடு போட்டு கொடுத்தோம், இலவசமாக கேஸ் கனெக்ஷன். எல்லாருமே விவசாயிங்க தானே? எல்லாருமே விவசாயிங்க தானே? எல்லாருமே விவசாயிங்க, எல்லாரும் விவசாயிங்க. வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய். நீங்கள் யாருக்கிட்டையும் போக தேவையில்லை. எங்கள் மாவட்ட செயலாளர்கிட்ட போக தேவையில்லை, ராமன்ஜி கிட்ட போக தேவையில்லை, முருகனை வந்து பார்க்க தேவையில்லை. விவசாயி தகுதியான விவசாயியாக இருந்தால் ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக உங்கள் வங்கி கணக்கிலே வருது. வருதா இல்லையாண்ணா? வருதா? எத்தனை பேர் வருது? எல்லாம் சொல்லுங்க. எல்லாருக்கும் வருது. அப்போ வர்ற விஷயத்தை கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க. எல்லாருக்கும் மோடி ஐயா அவங்க ஆறாயிரம் ரூபாய் பிரதமருடைய சன்மான் நிதி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் மண் பரிசோதனை அட்டை, அது இல்லாமல் பயிர் காப்பீடு திட்டம், அது இல்லாமல் யூரியா வாங்குறதுக்கு மானியம், அது இல்லாமல் நீங்கள் டிப் இரிகேஷன் போடுறது அல்லது ஸ்ப்ரிங் இரிகேஷன் போடுறது அல்லது அந்த மெஷின் கட்டிங் மெஷின் வாங்குறது, இது எல்லாருக்கும் மானியத்தை கொடுப்பது நம்மளுடைய பிரதமர் narendra modi ஐயா கொடுத்து கொண்டிருக்கார். நம்ம மக்களுடைய எல்லாருடைய ஒரே கோரிக்கை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய பிரதமர் அவர்கள் மேட்டுப்பாளையம் வந்திருந்தாங்க. வந்திருந்தாங்களா? நீங்கள்லாம் வந்திருந்தீங்களா? எல்லாருமே வந்தீங்களா? எல்லாமே வந்திருந்தீங்க. மோடி ஐயா தன்னுடைய பேச்சை ஆரம்பிக்கும் போதே, டீ அதிகமாக இருக்கிற இந்த ஊரில், டீ வந்து சப்ளை பண்ணுகின்ற இந்த ஊரில், தேயிலை தோட்ட விவசாயிகள் இருக்கிற இந்த ஊரில், ஒரு தேயிலைக்காரர், அதாவது டீ விற்கிற மகனாக நான் வந்திருக்கிறதுல பெருமைப்படுகிறேன் என்று நம்மளுடைய பிரதமர் அவர்கள் பெருமையோடு சொன்னார்கள். அதே மேடையில் நானும் ஒரு வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்தேன். பிரதமர் ஐயா முன்னிலையில் வச்சுக்கிட்டு, பிரதமர் ஐயா மேடையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இருக்கு யாருக்காவது என்ன வாக்குறுதி கொடுத்த ஞாபகம் இருக்குதா? டீக்கு டீ விலைக்கு நல்ல விலை கிடைத்து உங்களுக்கு அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுப்பேன் கொடுப்பேன் என்று பிரதமர் முன்னிலையில் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கு. இந்த கோயில் வாசல்ல உங்களுக்கு வாக்குறுதி.
உங்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஒவ்வொரு திட்டத்தையும் மக்களினுடைய திட்டங்களாக இங்கே கொண்டு வந்து சேரும். ஊட்டியை ஒரு சர்வதேச சுற்றுலா மையமாக ஆக்கும். நம்மளுடைய மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல், பூர்வீக மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல், நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு பாதிப்பு இல்லாமல், இங்கே இருக்கிற என்வாயன்மெண்டலுக்கு பாதிப்பு இல்லாமல் சர்வதேச அளவில் டூரிஸ்ட் சென்டராக ஆக்குவது தான் நம்மளுடைய தேர்தல் அறிக்கையாக இருக்கிறது. மோடி ஐயா தேசியமும் தெய்வீகமும் இரண்டென்ற கலந்த பாரதிய ஜனதா கட்சி. இந்த ஊரில் பல பேர் சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்கிறாங்க, பல பேர் இராணுவத்தில் இருக்கிறாங்க இந்த பகுதியில். ஏன்னா அவங்க இந்த நாட்டை இந்த நாட்டை நம்புகிறவர்கள், இந்த நாட்டை மதிப்பவர்கள். அதே போல ஆன்மீகம், தெய்வம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க. தெய்வம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. ஏன்னா காலையில் நாலு மணிக்கு கோயிலை திறந்து பூஜை பண்ணுற பக்தி கொண்டவ நம்ம மக்கள். ஆனால் இங்கே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் கடவுள் இல்லை, கடவுள் கல், ராமர் பொய், கடவுளை வணங்குறவன் முட்டாள். என்ன ஒரு அநியாயம் நம்மளுடைய க உனக்கு பிடிக்கலன்னா நீ உன்னோட இருந்துக்கோ, ஆனால் எனக்கு பிடிக்கிறது, எனக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கிறது, ஏன் தெய்வ நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவதற்கு நீ யார் அப்படின்னு நீங்களே கேள்வி கேட்டிருக்கீங்க. என்ன ஊரில் நான் ரெண்டு நாளைக்கு முன்னே தூரட்டியில் மக்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, நேற்றுக்கு இங்கேயும் கேள்வி கேட்டிருக்கிறீங்க. நம்மளுடைய நம்பிக்கையில் ஒருத்தர் தலையிடுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நம்மளுடைய தெய்வ நம்பிக்கை, என்னுடைய தெய்வ நம்பிக்கையில தலையிடுவதற்கு எந்த கொம்பனுக்கும் இடம் கிடையாது. நான் கடவுள் இருக்கிறேங்க, நான் சாமி கும்பிடுறேன், நான் சாமி கும்பிடுறத தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நாம நாம் அனைவரும் தேசியத்தின் பக்கமும் தெய்வீகத்தின் பக்கமும் இருக்கின்ற காம் தாமரைப்பூவே ஒரு தெய்வீக மலர். தெய்வீக மலர் கடவுளுக்கு சமர்ப்பிக்கின்ற மலர். நம்முடைய பிரதமர் அவர்கள் அயோத்தியில ராமர் கோயில் கட்டி ஐநூறு வருஷம் போராட்டம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஐநூறு வருட போராட்டம். ஐநூறு வருட போராட்டத்திற்கு பிறகு அயோத்தியில ராமர் கோயில் கட்டி, இங்க இருந்தெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போயிருக்கீங்களா? யார் யார் போயிட்டு வந்திருக்கீங்க? ஆ, கொஞ்சம் பேர் போயிருக்கிறீங்க. அப்படி போகாதவங்க தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு சிறப்பு ரயில் வச்சு நம்ம எல்லாம் அயோத்திக்கு போய் கோயில் கும்பிடணும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
சிறப்பு ரயில் பற்றி நாம் அயோத்தியில் போய் சாமி கும்பிடும். ஐயா அவங்க நம்மளுடைய பேர்கனி எத்தையம்மன் கோயிலுக்கு ரெண்டு வருஷமும் திருவிழாக்கு நான் போயிருந்தேன். அப்பயே நம்மளுடைய நாட்டு நம்மளுடைய நுந்துவ உபசரி பண்ணி அந்த பகுதியில் அந்த வீட்டு அந்த மனையை பராமரித்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். தேர்தலுக்கு பிறகு நிச்சயம் கொடுப்பேன் என்ற அந்த வாக்குறுதியை நான் சொல்லி கடவுளுக்கு என்னுடைய சொந்த செலவுலேயே அதை நான் பண்ணி கொடுப்பேன். பெரியவர்களே, நான் தேர்தலுக்காக சொல்லலை, நாங்கள் தேர்தலுக்காக எதையும் பேச மாட்டோம். ஏன்னா BJP யே இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் பேசும். ஆகையால் ஐயனல்ல ஹெத்தையெல்லாம் நீங்கள் மாற்றி மக்க பந்துல ஈத்துக்கு எனக்கு நீங்கள் மாற்றி நினச்சி தாமரை ஓட்டாக்குவி.